வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்கள் எல்லாருமே கர்ப்பப்பை ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு, அதாவது வயதுக்கு வந்த பெண்கள் எல்லா பெண்களுமே சாப்பிட்லாம். இந்த இதை பார்த்திங்கன்னா உங்களோட கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகும், ஸ்ட்ரென்த் ஆகும். அதில் எது இருந்தாலும் சரியாயிரும். பார்த்திங்கன்னா இது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழற்சிக்காய் பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கழற்சிக்காய் பொடி வாங்கிங்க. பசு நெய் நீங்களே வீட்டில் தயாரித்தா ரொம்ப நல்லது. வெளியே வாங்காதீங்க பசு நெய். உங்களுக்கு நல்ல பசு நெய் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா பசுவோட நெய்யை எடுத்து ரெண்டையும் கலந்து சாப்பிட்ணும். கழற்சிக்காய் பொடி ஒரு சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன், பசு நெய் ஒரு ஸ்பூன் கலந்து டெய்லி காலையில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்கள் கர்ப்பப்பை அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. அடுத்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் ஏதாவது குற்றம், அதாவது பிசிஓடி அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கட்டி நீர் கட்டி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது சரியாகணும். குழந்தை நிற்கலை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அசோக மரப்பட்டை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அசோக மரப்பட்டைன்னா நெட்டிலிக்காய் மரம்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா கிராமத்துலலாம். அந்த அசோக மரப்பட்டையை வந்து ஒரு கையளவு உள்ளங்கை அளவு எடுத்துக்கிட்டு அதை பொடிச்சு நல்லா சுடுதண்ணி 2 டம்ளர் சுடுதண்ணியில் அந்த அசோக மரப்பட்டை தூளை போட்டுட்டு அதில் கொஞ்சம் சீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு 3 மாதம் தொடர்ந்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கர்ப்பப்பையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும் பார்த்திங்கன்னா. இதுக்காக நீங்கள் ஆப்ரேஷனும் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த 3 மாதம் இதை தொடர்ந்து பண்ணிங்கன்னாவே உங்கள் கர்ப்பப்பை நல்லாயிரும் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து 3 மாதம் நீங்கள் இந்த கழற்சிக்காயும் இந்த நெய்யும் சேர்த்து சாப்பிட்லாம். அதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கடுத்த 3 மாதம் இதை ஃபாலோ பண்ணி வளமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க. நன்றி.